ஹலோ கைஸ், நாம் இன்றைக்கி இந்த face pack தான் ட்ரை பண்ண போகிறோம். Himalaya அதை, ஓகேங்களா? ஸோ ஸோ நான் அதை பிரிக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து இந்த face pack வந்து ஏழு நாள் தாங்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ நாள் தாங்குதுன்னு பார்ப்போம். அண்ட் இதில் வந்து அவங்க ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரைட்டனிங் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So let's try. பா, வாசனை சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஈரமாக தான் இருக்குது. தண்ணி உள்ளே ஊற்றி விட்ட மாதிரி இருக்குது. என்னடா தண்ணி கிண்ணி உள்ளே பூந்துக்குச்சான்னு நினைக்காதீங்க. அந்த face பேக்குடைய மேட்ரே அதான். இந்த ஈரம் தான் வந்து நமக்கு க்ளோ கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதை பார்த்துப்பீங்க, தப்பாக பிச்சிட்டிங்கன்னா அப்புறம் யூஸ் பண்ண முடியாது. ஹே, நல்லா இருக்கு இது. கண்ணுக்கு மூக்குக்கு வாய்க்கெல்லாம் கேப் விட்ருக்காங்க. டடான் டடான். ஓகே ஓகே மக்களே, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வியர்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணில் பற்றக்கூடாது சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மட்டும் தவிர்த்துட்டோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபேஸில் படுற மாதிரி நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக வந்து இது உக்காந்துக்கிட்டு பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதை போட்டுட்டு படுத்துக்கிட்டால் உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு என்னோடய ஃபேஸில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சுருக்கேன். ஓகே, ஸோ இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுருங்க. ஸோ இது மாதிரி எவ்வளோ நேரம் வச்சுருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க.
இதில் என்னென்னு டீட்டெயில் கொடுத்துட்டு சொல்லிடுறேன். ஸோ இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வச்சுருக்கணும். Remove the mask gently until completely absorb. Use once per week. ஆக்சுவலாக இது எத்தனை டைம் யூஸ் பண்ணணும்னு தெரியலையே. Adjust the mask to the face continuous to. ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆகுது. ஸோ இன்னும் நான் வந்து ஒரு ஃபோர்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு எதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குதான்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே கேஸ், இந்த மாஸ்க் எனக்கு வந்து ஊறுறதுக்குள்ளே நான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் விஷயம் என்னென்னா, இந்த கிளாத், இது வந்து ஒரு பேப்பர் மாதிரி கிளாத், ஓகேங்களா? ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி வந்து டீகிரேடபிள். ஸோ இதை நீங்கள் தூக்கி போட்டாலும் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக மக்கிடும். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேணாம். அண்ட் நெக்ஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்னடா கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு face க்ளோவாக வரதுக்கான ஒரு சீரம் இதுதான் வந்து அவங்க இதில் வச்சுருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த சீரமில் நீங்கள் எதனால் யூஸ் பண்ணுறது பெட்டர் அப்படி, இதில் எதனால் யூஸ் பண்ணுறது பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சீரம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து ப்ராப்பராக வந்து உங்களோட ஸ்கின்ல ஊறணும். இப்படி ஊறும்போது உங்களுக்கு ஒரு நல்ல க்ளோ தரும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கான்செப்ட். ஸோ இந்த சீரம் தான் இதில் மேட்டர். இது எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதில் வந்து ஒரு ஒரு மல்டிபிள் ஆஃப் டைம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் சீரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த சீரம் ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் யூஸ் பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் the time நீங்கள் வந்து இதை பத்திரமா pack பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சீரம் சீக்கிரமாக ட்ரை ஆகாது. ஸோ ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு இல்லை உள்ள சீரம் இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ நம்ம ஒரு பார்லரில் ஒரு ஹேர் கட் பண்ணுற சலூனில் நீங்கள் போயிட்டு ஃபேஷியல் அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக அதுக்கு மேலே தான் உங்களுக்கு செலவாகும். நம்மளோட எய்ம் என்னென்னா, இந்த ஹண்ட்ரட் ருபீஸில் வீட்லேயே நம்மளால் அந்த அளவுக்கு ஒரு க்ளோ கொண்டு வர முடியுதா அப்படின்னு பார்க்கலாம் தான், ஓகேங்களா? ஸோ அதேமாரி சீரம் நம்ம வாங்கணும்னா எவ்வளோ ஆகும்னு எனக்கு தெரியல. மேபி அடுத்தது வேறு ஏதாவது சீரம் நான் என்ன விலைன்னு இந்த வீடியோ முடிச்சுட்டு ஆனால் ஒரு சீரமே கூட தனியாக வாங்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், இந்த நூறுரூவாய்க்கு அது எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் ஆஃப் சீரம்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சீரம் வச்சு நம்ம ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் என்னால் யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். பட் அதே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சீரமாக வாங்கினா எவ்வளோ கிடைக்குது அப்படின்றது தெரியல, அதையும் பார்க்கணும். அண்டு என்ன சீரம் வாங்கணும்னு தெரியல. இதில் வந்து ஒரு மல்டிபிள் ஆஃப் சீரம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டு சில கெமிக்கல்ஸ் நம்ம ஸ்கின்னுக்கு அலர்ஜி ஆகிற சில கெமிக்கல்ஸ்லாம் வந்து இதில் இல்லை அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வேறு ஏதாவது பர்டிகுலராக வெளியே வாங்கும்போது தெரியாமல் வேறு ஏதாவது வாங்கி யூஸ் பண்ணுறக்கூடாது. அதனால் ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு சலூனில் கிடைக்கிற க்ளோவோட இது கிடைக்குதா அப்படின்றத பார்க்கணும். அண்ட் இது எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக ஜென்டலாக மசாஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நம்ம எண்டில் பார்ப்போம் எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னு. நான் தமிழ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது ஸ்கின்னு அண்ட் இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது. ஸோ அதோட கம்பேரிசன் ஃபோட்டோவும் போட்டிருப்பேன். ஸோ அதுலேயுமே பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது க்ளோ கொடுக்குது அப்படின்றது. அண்டு இதை முடிச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே இந்த பேக்கில் போடல. ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸு இந்த பேக்கை நீங்கள் போட்டுட்டு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு கையாலே மசாஜ் மாதிரி ஜென்டிலாக பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் தேர்ட்டி கிராம்ஸ் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. ஸோ இதை எங்கேயுமே வந்து பேக்கில் சொல்லலை. இந்த ஒரு pack போட்டிங்கன்னா உங்களுக்கு செவன் டேஸ் பிரைட்னஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்களே தவிர இதை மல்டிபிள் ஆஃப் டைம்ஸ் யூஸ் பண்ணலாம் சீரம் தீர்ற வரைக்கும் அப்படின்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணல அவங்களோட பேக்கில். இதில் சீரம் வந்து அதிகமாக இருக்குது உள்ள பேக்கில் இன்னுமே. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நமக்கு அது அந்தளவுக்கு வந்து எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு கண்ணில் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக கண்ணை சுற்றி, ஏன்னா வந்து சிலர் வந்து கண்ணுக்கிட்ட அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் இந்த இடத்துலலாம் கரெக்டாக படுற மாதிரி ரொம்ப அக்யூரேட் ஆகணும்னு சொல்லி கண்ணுக்கிட்ட எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அப்படி பண்ணி அப்படி சப்போஸ் பட்டுட்டா கூட உங்களுக்கு எதாவது எரிச்சலோ இல்லை ஏதாவது இரிட்டேட்டிங்கோ வந்ததுன்னா உடனே வாட்டரில் வாஷ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்ல, எதாவது ஆகிடுமோ போமோன்னு. ஸோ அது அண்டு இன்னொன்று என்ன சொன்னோன்னா, இந்த இந்த face pack வந்து கம்ப்ளீட்டாக வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் இங்கே ரெய்னியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு நிமிஷம் நான் கனெக்ட் பண்ணி வச்சாலே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து இதில் வந்து சொல்கிற விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த face பேக்கில் வந்து மெயினாக கொடுக்குறது வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் இருக்கும், ஒரு க்ளோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு முகம் பார்க்க பளிச்சுன்னு இருக்கும், ஓகேங்களா. ஒயிட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா பிரைட்டன் போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒயிட் ஆகும் தான் நினைக்கிறேன். ஒயிட்டிங் ஷேட் கொடுக்குன்னு சொல்ல, ஸோ பிரைட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அண்டு இந்த face பேக்கில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த ஸ்கின்னுடைய டெக்ஸ்சரை கொஞ்சம் மாற்றும் அப்படின்ற மாதிரி ஒரு க்ளோ கிடைக்கும். ப்ளஸ் வந்து கொஞ்சம் ரிச்சாக காட்டும் ஸ்கின்னு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு தெரியல, பார்ப்போம். நான் முடிஞ்சால் வந்து என்னோடய ஒரு கை இருக்கு இல்லையா, ஸோ இந்த ரெண்டு கையில் ஏதாவது ஒரு கையில் இந்த face பேக்கை அப்ளை பண்ணி அது எந்த அளவுக்கு அந்த கம்பேர் பண்ணி காட்டுறதுக்கோசம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுறேன் இந்த வீடியோலேயே. முடிஞ்சால் டெஃபினட்டாக அதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Because என்னோடய ஃபேஸோடைய ஃபோட்டோ வந்து கிளியராக இல்லை. Because நான் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய ஃபோட்டோவை கிளியராக எடுத்து வைக்கலை. என்னோடய வீடியோலேருந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபோட்டோ வந்து கிளியராக இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த கையில் ஒரு ஒரு பக்கம் கையில் வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு, இந்த சீரம் அப்ளை பண்ணிவிட்டு, இன்னொரு பக்கம் கையில் அப்ளை பண்ணாமல் ரெண்டு கைக்குள்ள டிஃப்ரென்ஸ் காட்ட போகிறேன். அண்டு ரெண்டு கையுமே வந்து பிஃபோர் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்றதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரியும்ல விசிபிளாக, ஸோ என் ஃபேஸில் என்னென்ன ரியாக்ஷன்ஸ் ஆகிருக்குன்னு. ஸோ அதையுமே நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் இன்னொரு நேரத்தில் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து இந்த face மாஸ்க்கை ரிமூவ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ எடுத்ததுக்கப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஜென்டிலாக வந்து கொஞ்சம் மசாஜ் மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க எல்லா இடத்துலையும். Clockwise and anti clockwise வந்து நான் வந்து இது வந்து மசாஜ் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, என்னோடய ரெண்டு கை பார்த்துக்குங்க, கிளியர் இருக்குங்களா? ஸோ என்னோடய ரெண்டு கை பார்த்துக்குங்க, கலர் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், இந்த ஃபோட்டோவும் நான் எடுத்துக்கிறேன். ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த face பேக்கை நான் இதில் அப்ளை பண்ண போகிறேன் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸு. ஸோ அதில் எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த மாஸ்க்கை நல்லா மடித்து, ஆக்சுவலாக ஒரு பாக்ஸ் ஷேப்பில் இருந்தால் மேபி இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக தெரியும் நினைக்கிறேன். ஸோ என்னோடய கையில் இங்கே வைக்கலாம். ஓகே, நான் அந்த ரிஸ்ட்டு வாட்ச் கட்டுவோம்ல, ஸோ அந்த மாதிரி இடத்துல வைக்கிறேன். ஸோ நான் வாட்ச்லாம் கட்ட மாட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வாட்ச் கட்டின எந்த அடையாளமும் இருக்காது. ஸோ இந்த கையும் காட்டிடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நான் வைக்கிறேன். ஸோ ஒரு பாக்ஸாக இருந்ததுன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே புரியறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வைக்கிறேன். ஓகே கைஸ், இப்போ வந்து வாட்சி கட்டின மாதிரி வச்சுருக்கோம். இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நாம் வந்து இது எந்தளவுக்கு க்ளோ தருது அப்படின்னு பார்ப்போம். அண்ட் என் ஃபேஸு வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆப்வியஸ்லி இது வைக்கிறதுனால வந்து ஃபேஸ் ஒன்றும் அழகாலாம் ஆகாது, ஆனால் பிரைட் ஆகிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதாவது தெரியுதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நான் இன்னும் எடுத்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது, இன்னும் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஸோ நான் அப்படியே லைட்டாக ரேண்டமாக மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
பிரைட் ஆகிற மாதிரி தான் தெரியுது, பார்ப்போம். அது ஒரு வாரத்துக்கு சொல்லியிருக்காங்க. கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை ரிமூவ் பண்ண போகிறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த இடத்துல மட்டும் ஏற்கனவே நம்ம பண்ண மாதிரி மசாஜ் பண்ண போகிறேன். ஸோ ஃபேஸில் எனக்கு இப்போயே வந்து தெரியுது, இந்த க்ளோ தெரியுது. ஸோ இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டேன் நான். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் உங்களுக்கு வந்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி காட்டுறேன், ரெண்டு கையையும். ஸோ எனக்கு வந்து லைட்டாக அந்த க்ளோ பிரைட்னஸ் வந்து நல்லாவே தெரியுது. ஈவன் நான் வந்து இன்னும் ப்ராப்பராக வந்து அந்த ஷீட்டை வந்து நான் யூஸ் பண்ணல. நல்லா தூங்குற மாதிரி படுத்துக்கிட்டு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணால் டெஃபினட்டாக வந்து இன்னுமே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் நான் இதில் போட்டு வச்சிட்றேன். முடிஞ்சால் இன்றைக்கி ஈவினிங் ஆர் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் இதை யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல. பட் ஆனால் உள்ள சீரம் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். மேபி அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. அண்டு எனக்கு இதுக்கே நல்லா ஒரு க்ளோ தெரியுது என் ஃபேஸில். டைம் ஆக டைம் ஆக நல்லா க்ளோ தெரியுது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு நான் ஜஸ்ட்டு குளிக்காமே இன்றைக்கி நான் இந்த face இதோடய போகிறேன். ஸோ ஏன்னா இது குளிச்சா எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்ன்றது எந்த டீட்டெயிலுமே இதில் கொடுக்கல. ஆனால் செவன் டேஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கு செவன் டேஸ் வரைக்கும் குளிக்காமல் இருக்க முடியாது. ஆனால் எனக்கு என்னென்னா டைம் ஆக டைம் ஆக பிரைட்னஸ் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஒரு நாள் நான் வந்து ஒரு ஆஃப் டே குளிக்கலை, மதியத்துக்கு மேலே தான் குளிக்க போகிறேன். இது வந்து மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் இருக்கும், எயிட் ஓ கிளாக் இருக்கும். ஸோ வந்து எயிட் ஓ கிளாக்கா ஒரு நிமிஷம் நான் டைம் பார்த்துட்றேன். எயிட் தேர்ட்டி ஓகேங்களா. ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன், மதியமாக குளிச்சுட்டு கூட அது வரைக்கும் எவ்வளோ க்ளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கூட பார்த்தலாம். அண்ட் ஒன் மோர் திங், கையுமே நல்லா காஞ்சிருச்சு ஓகேங்களா. ஸோ இந்த ஏரியா வந்து நான் வந்து அப்ளை பண்ண இடம். ஸோ இந்த ஏரியா நான் வந்து அப்ளை பண்ண இடம். பட் இன்னுமே மாய்ச்சர் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும்னு நினைக்கிறேன். பட் இந்த கை பாருங்கள். ஸோ ரெண்டு கையும் டிஃப்ரென்ஸ் இதுதான் ஓகேங்களா. ஸோ நான் இன்னொரு ஃபோட்டோ கூட நான் உங்களுக்கு இதை கம்பேரிசனுக்கு அட்டாச் பண்ணுறேன். மேபி அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ இந்த இடம் கொஞ்சம் பிரைட்டன் ஆகிற மாதிரி தான் இருக்குது ஓகேங்களா. இன்னும் கொஞ்சம் காய காய எனக்கு வந்து என் face டோனுக்கு வரது நல்ல பிரைட்னஸ் வரும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இந்த pack இன்னும் ஒரு வாரத்துக்கு எப்படி இருக்குன்றதையும் ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் ஓகேங்களா. ஸோ இனிஷியலாக எனக்கு வந்து தெரியுது, டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்னு தான் நான் சொல்லணும். அண்ட் இந்த pack ஆக்சுவலி ஒர்க் ஆகுது. அதனால் தைரியமாக ட்ரை பண்ணுங்கள், ஒர்க் ஆகும் தான் நினைக்கிறேன். ஏன்னா இனிஷியலாகவே நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ மதியம் நான் குளிச்சுட்டு அண்ட் இன்னும் ஒன் வீக் கழிச்சும் ஒரு review போடுறேன், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. ஸோ இதான் Himalaya பேக்கோடைய இனிஷியல் review. அண்ட் இதோட ஃபுல் review கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஒரு வாரம் கழிச்சு நான் போடுறேன். மேபி நெக்ஸ்ட் சண்டே நான் கண்டிப்பாக இந்த வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you for வாட்சிங். அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நிறையா பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி வேறு ஏதாவது ப்ராடக்ட் review பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அந்த ப்ராடக்ட்டை review பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களையும் சொல்லலாம். அண்ட் இதை நீங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, Himalaya pack நீங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கீங்க, ஒர்க் ஆகும் அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். இதை வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் நிறைய குழப்பங்களுக்கு எத்தனை வாட்டி யூஸ் பண்ணலாம், ஒரு டூ டைம்ஸ் யூஸ் பண்ணலாமா அப்படிலாம் எனக்கு குழப்பம் இருக்குது. நான் டூ டைம்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த pack பற்றி வேறு ஏதாவது தெரியும்னா அதையுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you.